அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஃபேமஸான ஒரு tiffin and side dish combo தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த சைஸ் டம்ளரில் நான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி 2 டம்ளர் இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இட்லி அரிசி சேர்த்தே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாமே தனித்தனி பாத்திரத்தில் நம்ம ஊற போடணும். 2 டம்ளர் இட்லி அரிசி. இப்போ இதோட கூடவே நம்ம கொஞ்சமாக வெந்தயத்தையும் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் வெந்தயம். இந்த பாத்திரம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ அங்கே அடுத்த பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் நம்ம அரை டம்ளர் ஜவ்வரிசி எடுத்துக்க போகிறோம். மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணுங்கள், இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். அரை டம்ளர். இங்கே இன்னொரு பாத்திரத்தில் அரை டம்ளர் அவல் சேர்த்துக்கலாம். எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, 2 டம்ளர் இட்லி அரிசி போட்டிருக்கோம். அதோட கூட 1 ஸ்பூன் வெந்தயம், அரை டம்ளர் ஜவ்வரிசி, அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை டம்ளர் அவல். நாளையுமே தனித்தனியாக தான் ஊற போடணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நாளையும் நம்ம வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இப்போ இதை நாளையும் மூடி வச்சிடலாம். 4 ஹவர்ஸ் ஊறட்டும். கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. உளுத்தம்பருப்பு, அவல் எல்லாமே எவ்வளோ பர்ஃபெக்டாக ஊறி இருக்கு பாருங்கள். ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இட்லி அரிசி வெந்தயமும் சூப்பராக ஊறியிருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு 2 பேட்சஸாக மாற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கெட்டியான மாவாக அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். நம்ம ஊறின எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றி 2 பேட்சஸாக சொன்ன மாதிரி உப்பு போட்டு அரைச்சி கலந்து ரெடியாக வச்சுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மாவு நல்லா புளிக்கணும். ஒரு 8 ஹவர்ஸாவது புளிக்கணும். மூடி வச்சுருவோம். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். சைட் டிஷ் தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்பவே ஃபேமஸான ஒரு சைட் டிஷ் இது. அதுக்கு பாருங்கள், கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கோம். 100 கிராம் கடலைப்பருப்பை ஒரு 1 ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியை லைஸாக தெளித்து, இல்லைனா தண்ணி விடாமல் உங்களுக்கு பார்த்துட்டு தான் நம்ம அரைக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியை வடிச்சிட்டு கடலைப்பருப்பு ஊறினதை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம், 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. தண்ணியை லைட்டாக தெளித்து கொர கொரப்பாக நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பை நம்ம அரைச்சாச்சு 1 2மா. இட்லி பிளேட்டில் அதை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கையில் பாருங்கள், அந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஒரு குழிலையும் நம்ம வச்சிடலாம். ஆவியில் இதை வேக வச்சு எடுக்கணும். நல்லா வெந்து வரும். அப்போ தான் இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைக்கணும்.
இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதி வந்ததும் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். 4 குழிலையும் அதை வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ரெடி ஆகட்டும். 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ரெடி பண்ண அந்த கடலைப்பருப்பு எல்லாமே ரொம்பவே அருமையாக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடாயில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இதோட கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகி எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீரி போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாம் தாளித்ததும் பெரிய சைஸ் வெங்காயத்தை ஒன்றை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வதங்கி வரணும். 2 to 3 minutes வெங்காயம் ஃபஸ்ட்டு வதங்கட்டும். கடலைப்பருப்பு வேக வச்சது பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம உதுத்து விட்டுக்க போகிறோம். கையை வச்சு அப்படியே மெதுவாக நீங்கள் உதுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் 1 2 அரைச்சாதான் இந்த மாதிரி வரும். அதனால் ரொம்ப தண்ணி விட்டுறாமல் பார்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2-3 நிமிஷம் வதங்கியாச்சு. ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும், வதக்கிப்போம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கியாச்சு. இந்த டைமில் பாருங்கள், நம்ம கடலைப்பருப்பு எல்லாத்தையும் உதுத்து ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கலாம். நல்லா சேர்ந்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு அரைக்கும் போதே அதுக்கு தேவையான உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி இந்த கிரேவி பண்ணுறதுக்கு மட்டும் இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். இதோட கூடவே பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம், ஒரு ஸ்பூன் தனியா பொடி, மூணையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். காரத்துக்கு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போதே கடலைப்பருப்போட 2 வரமிளகா போட்டிருந்தோம். வதக்கும் போது ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் பருப்பு ஊறின தண்ணியே இருந்தது ஒரு கப், அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்த்துருக்கேன். கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து கொதித்து கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் டிஷ் வடகறி ரெசிபி அருமையாக தயாராகிடுச்சு. நம்ம இன்றைக்கி Set dosa தான் பண்ண போகிறோம். Set தோசைக்கு வடகறி காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிடுத்து. நம்ம இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ் வடகறி ரெடி பண்ணிட்டோம். 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. மாவு பாருங்கள், மேலே நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. அப்படியே அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பெல்லாம் போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். சேர்த்து அப்படி கலந்துக்கலாம். கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதும் இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை அப்படியே ஊத்தாப்பா மாதிரி தான் நம்ம விடணும். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். லைட்டாக அப்படியே மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சுற்றி வந்து நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மேலே பாருங்கள், அப்படியே இந்த ஓட்டை ஓட்டையாக அந்த பபிள்ஸ் எல்லாம் வருது. மாவு வந்து நல்லா புளிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்தால் தான் தோசை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். மூடி வச்சுருவோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலே பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை, Set dosa. ஏன்னா நம்ம ஜவ்வரிசி அவல் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்த சைடு ரெடி ஆகட்டும். தோசை ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதை நம்ம எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நீங்கள் தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். ரேஷியோ சொன்ன மாதிரி இதே மாதிரி போட்டு பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும் தோசை. நம்ம இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த சைட் டிஷ் வடகரி Set தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.